கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, என்னிடத்திலே வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருகிறேன். இரக்கப்படுகின்றவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணமுடையவர்கள் பாக்கியவான்கள். பசியோடு நீதிக்காக போராடுகின்றவர்கள் பாக்கியவான்கள். விவிலியத்தினுடைய இந்த இனிமையான மறைமொழிகளை மனதிலே நிறுத்தி மகிழ்ச்சி அலைமோதுகிற புன்னக்காயல் வளனார் மண்டபத்தில் என்னுடைய ஆருயிர் தம்பி தாமஸ் அவர்களினுடைய அருமை பிள்ளைகளினுடைய பொது நன்மை எனப்படும் முதல் திருவிருந்து நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் என்னுடைய ஆருயிர் தம்பி வழக்கறிஞர் ஜோயல் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு முழு முதல் காரணமான மீனவ மக்களின் நம்பிக்கைக்குரிய இளம் தலைவரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நெல்லை மாவட்ட பொருளாளருமான ஆருயிர் சகோதரர் உவரி ரைமண்ட் அவர்களே, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகவும் ஸ்டெர்லைட் நாசகார நச்சாலையை அகற்றுவதற்காகவும் வீரம் செறிந்த இடிந்தகரை அணு உலை எதிர்ப்பு போராட்ட களத்திற்கு உதவுகின்றவராகவும் திகழுகிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசியல் ஆய்வு மைய உறுப்பினர் பேராசிரியை அன்பு சகோதரி பாத்திமா பாபு அவர்களே, மீனவர் அணியினுடைய செயலாளரும் சிறந்த சொற்பொழிவாளருமான அருமை சகோதரர் தூத்துக்குடி நக்கீரன் அவர்களே, சில திங்களுக்கு முன்னர் மும்பை மாநகரில் தமிழர்களுக்காக போராடுகிற சகோதரர் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அழைப்பினை ஏற்று ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக தரணியிலே நமது குரல் ஒலிக்க வேண்டும் என்று நான் பல்லாயிரக்கணக்கானவர்கள் திரண்ட அந்த மைதானத்தில் நெருப்பை கக்குகிற வெயிலிலே நான் உரையாற்றிய மேடைக்கு வந்து ஆதரவாக குரல் கொடுத்த இந்த மண்ணைச் சேர்ந்த மாலுமிகள் அமைப்பினுடைய தலைவரான அருமை சகோதரர் முனைவர் மும்பை விமல்சன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் பணி துணை செயலாளர் தம்பி குரு மத்தேயு ஜெபசிங், மீனவ சகோதரர்களில் என்னோடு நெடுநாளாக உடன் வருகிற எம் டி தொம்மை, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இங்கே வந்திருக்கின்ற சகோதரர் ஆழ்வை ரஞ்சன், இன்றைய நிகழ்ச்சியில் நான் பங்கேற்கின்ற இந்த இனிய நிகழ்ச்சியில் இந்த புன்னக்காயல் நகரத்தைச் சேர்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அவைத்தலைவர் என்ற பொறுப்பை வகித்த மதிப்புக்குரிய தனராஜ் பர்னாந்து, அவரது துணைவியார் திருமதி தனமேரி லோபோ அவர்களினுடைய பேரனும் நினைவிலே வாழுகிற தோமஸ் பர்னாந்து, பெனிட்டோ போ போபோ அவர்களின் பேர பிள்ளைகளுமான தாயகம் தாமஸ், தெரசிட்டா தாமஸ் அவர்களினுடைய இனிய புதல்வர்கள், இனிய குழந்தைகள், அருமை புதல்வன் தன ரோஹிட், அருமை புதல்வி இளம்தளிர் தன பிரிட்னி, இவர்களுக்கு இந்த முதல் திருவிருந்தாகிய புதுநன்மை நிகழ்ச்சி இன்று பொற்காலை பொழுதில் கத்தோலிக்க கிறித்தவ தேவாலயத்திலே நடைபெற்று அதனைத் தொடர்ந்து தம்பி ஜோயல் தலைமையில் நடைபெறுகிற இந்த வாழ்த்தரங்கத்தில் பங்கேற்றிருக்கின்ற புன்னக்காயல் செயலாளர் சேசைராஜ், பிரதிநிதி கதிரவன், இளைஞரணி சுரேஷ், கழக கண்மணிகளான கெமில்டன், Suresh Lobo, Merit Thomas Amalson, William Franklin, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று வாழ்த்துரை வழங்கிய தலைமை ஆசிரியர் சகோதரர் ரங்காலி செல்வா, ஊர் தலைவர் இங்கே வந்து எனக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு போன மதிப்புக்குரிய குழந்தை மச்சாது, நிகழ்ச்சியிலே என்னோடு பங்கேற்றிருக்கின்ற கழகத்தின் கண்மணிகளான ஒன்றிய செயலாளர்கள் ராஜகோபால், வித்யா சுரேஷ், மணிராஜ், காலாங்கரை கந்தசாமி, வீரபாண்டி சரவணன், பொதுக்குழு உறுப்பினரும் சொல் சொற்பொழிவாளருமான நல்லூர் கருப்பசாமி பாண்டியன், மாவட்ட கழகத்துக்கு உறுதுணையாக இருக்கிற தம்பி தராசு மகராசன், விநாயகம் பயில்வான் முத்து, உமரி அன்ப உமரி உமரி காடு அன்பழகன், காலனி மா ஒன்றிய மாணவரணி செயலாளர் காலனி மணிகண்டன், திருவைகுண்டம் நகர செயலாளர் வள்ளிமுத்து, மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் குமார், திருச்செந்தூர் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் நசீர், மாவட்ட மாணவரணி முன்னாள் துணைச் செயலாளர் சின்னக்கண்ணன், முன்னாள் ஆழ்வே ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் மோகன் சிங், பாபு செல்வன், தொண்டரணி கணேசன், தூத்துக்குடி மாநகர இளைஞரணி துணைச் செயலாளர் முருகபூபதி, மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி டேவிட், அனல் செல்வராஜ் உள்ளிட்ட அன்புக்குரியவர்களே, அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, வாலிப சிங்கங்களே, பத்திரிகையாளர்களே, வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்து கொண்ட சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நான் என் உளம் நிறைந்த நன்றியை அந்த சகோதரிகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சரித்திர பிரசித்தி பெற்ற நகரம் புன்னக்காயல். புன்னை மரங்கள் வளர்ந்திருந்த சோலைக்கருகில் பொருணை ஆறு கடலோடு கலக்கின்ற காரணத்தினால் காயல் என்ற பெயரை இந்த ஊர் பெற்றது. ஆறு கடலோடு கலக்கிறது, இயற்கை எழில் கொஞ்சுகிறது. நெய்தலங்கானலில் கடலோடு அலைகளில் நீந்தி மீன்களைப் போல நீந்தி விளையாடுகிற வீர பிள்ளைகள் கடலிலே முத்து குளிப்பதும், கடல்வாழ் மீன் செல்வத்தை கொண்டு வந்து அதை உணவுக்கு பயன்படுத்துவதும், நெடுந்தூரத்துக்கு மரக்கலங்களில், தோணிகளில், படகுகளில், கப்பல்களில் இங்கு விளைகின்ற பொருள்களை ஏற்றிச் செல்வதும், வெளிநாடுகளிலே இருந்து வருகின்ற பொருள்களை கப்பல்களிலே கொண்டு வந்து இறக்குமதி செய்வதும், அப்படி சிறந்திருந்த கொற்கை திரை துறைமுகம் அருகிலே இருக்க கடலால் கொற்கை அழிந்த காலத்தில் அந்த கொற்கையிலே இருந்து வந்து இந்த பகுதியிலே புன்னக்காயலை தேடி வந்து அந்த மக்கள் வாழ்ந்ததாக நான் அறிந்திருக்கின்றேன். இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த புன்னக்காயலில் தான் சேவை செய்வதற்காக, வழிந்தோடும் கண்ணீரை முகங்களிலே இருந்து துடைப்பதற்காக, நோயின் பிடியிலே அவதிப்படுகின்றவர்களினுடைய துன்பத்தை போக்குவதற்காக, கல்வியை போதிப்பதற்காக, ஏழை எளிய மக்களுக்கு கல்வி சேவை தருவதற்காக, தொண்டு சேவை இவற்றை பரப்புவதற்காக வந்த கிறித்தவ மார்க்கம். அவர்கள் போர்த்துகீசிய கத்தோலிக்க திருச்சபையினராக இந்த தெற்கு சீமையிலே அடியெடுத்து வைத்த போது இந்த மண்ணிலேதான் பிரான்சிஸ் சேவியர் உலவினார். இந்த மண்ணில் தான் என்ரிக்கல்ஸ் பாதிரியார் உலவினார். இங்குதான் பிரான்சிஸ் சேவியர் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு ஆண்டுகளில் வருகிற போது தேவாலயங்கள் வெறும் குடிசைகளில், மண் சுவர்கள் எழுப்பப்பட்ட கூரை குடிசைகளிலே தேவாலயங்கள் அமைக்கப்பட்டு சில ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு என்ரிகல்ஸ் பாதிரியார் வந்தபோது இது அழகிய கட்டிடங்களை கொண்ட தேவாலயங்களாக உருப்பெற்று இங்குதான் முதல் முதலாக தமிழ் அச்சகம் இந்த புன்னக்காயலிலே தொடங்கப்பட்டு அடியார்கள் வரலாறு என்கின்ற நூல் வெளியிடப்பட்டது. இத்தனை சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியை பற்றி இங்கே இருந்து கிறித்துவ மார்க்கத்தை மணப்பாடு, பெரியதாளை, உவரி, வேம்பார் வரையிலும் தூத்துக்குடி நகரிலும் அந்த கிறிஸ்து சேச சபையை நிறுவுகிற பணிகளில் குறிப்பாக அப்பொழுது Father Francis Xavier, Father Ignatius Loyola அவர்களுடைய காலத்தில் இந்த திருச்சபைகளின் மூலமாக இங்கே மிகப்பெரிய அளவுக்கு சேவை பரப்பப்பட்டது. பின்னர் டச்சுக்காரர்களோடு வந்து டச்சுக்காரர்கள் போர்த்துகீசியர்களோடு மோதிய காலத்தில் அடைக்கலம் தேடி வந்த அந்த போர்த்துகீசிய மக்களுக்கு புன்னக்காயல் தான் சரணாலயமாக திகழ்ந்தது என்பதையும் நான் எண்ணி பார்க்கிறேன். இத்தனை வரலாற்று சிறப்புக்குரிய இந்த புன்னக்காயல் மக்கள் இன்றும் கடல் கடந்து சென்று வாழ்கிறார்கள். தாமசும் அப்படித்தான் கடல் கடந்து சென்று திரைகடல் ஓடி திரவியம் தேடுகிறவராக திகழுகிறார். அவரது தந்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களும் நமது வீட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். என் தம்பியினுடைய அருமை பிள்ளைகளினுடைய புது நன்மைக்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே தாமஸின் உள்ளத்தில் தாயகம் இருக்கிறது, தாமஸின் இருதயத்தில் வைகோ இருக்கிறார். தாமஸின் நெஞ்சில் தாயகமும் வைகோவும் இருப்பதால் தான் தன் தந்தை தாயினுடைய பெயரை சேர்த்து அவர் தாயகம் தனமேரி என்கின்ற இல்லத்தை அப்பா பெயரையும் அம்மா பெயரையும் சேர்த்து தான் கட்டிய அழகிய இல்லத்துக்கு பெயர் சூட்டியிருக்கிறார். நான் செல்லும் இடமெல்லாம் சொல்லுவது இதுதான். தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தாயை வணங்கு, தந்தையை மதித்து வாழ்க்கையை நடத்து.